கோதுமை மாவில் ஃபேஸ் பேக் பார்க்கலாமா? பாசிப்பயிறு மாவு, கடலை மாவில் ஃபேஸ் பேக் பார்த்துருப்போம், ஏன் அரிசி மாவில் கூட பார்த்துருப்போம். கோதுமை மாவில் ஃபேஸ் பேக் வாங்க பார்க்கலாம். இதோட ரிசல்ட் பார்த்தீங்களா எவ்வளோ பிரைட்னஸாக இருக்குன்ட்டு. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃபேஸை நல்லா கிளென்ஸ் பண்ணணும். அதுக்காக 2 ஸ்பூன் காய்ச்சாத பால், 2 ஸ்பூன் ரோஸ் வாட்டர் எடுத்து இது நல்லா ஒரு காட்டன் துணியை டிப் பண்ணி ஃபேஸ் நல்லா உள்ள நல்லா ரப் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம ஃபேஸில் உள்ள அந்த அழுக்கு, எண்ணெய் பசை எல்லாமே ரிமூவ் ஆயிரும். இது நல்லா இன்ஸ்டன்ட் க்ளோ கூட கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் கோதுமை மாவு பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூட 2 ஸ்பூன் ரோஸ் வாட்டர், கொஞ்சமாக காய்ச்சாத பால் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வரும். இது வந்து ஒரு நைஸ் பதமாக இருக்கும். ஸோ ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை எடுத்து உங்கள் ஃபேஸில் நல்லா ஜென்டிலாக மசாஜ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் விட்டு வாஷ் பண்ணுங்கள். இது உங்கள் ஃபேஸில் உள்ள ஹைப்பர் பிக்மெண்டேஷன்லாம் ரிமூவ் பண்ணி ஃபேஸ்க்கு நல்ல ஒரு ஒயிட் பிரைட்னஸ் கொடுக்குது. ஸோ இது நம்ம வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் உள்ள அந்த அன்ஈவன் ஸ்கின் டோன்லாம் ரிமூவ் பண்ணி ஈவன் ஸ்கின் டோன் கொடுக்குது. நீங்களும் யூஸ் பண்ணிட்டு மறக்காமல் ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.